விபத்து நடந்த உடனே கனரக வாகனங்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று முடிவு செய்வது தவறான முன் உதாரணமாகும் என ஆம்னி பேருந்து ஓனர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த அறிக்கையில், விபத்து மூலம் உயிரிழப்பை ஏற்படுத்தும் வாகனங்களை நூறு நாட்களுக்கு திருப்பி ஒப்படைக்க கூடாது என்ற சென்னை காவல் ஆணையரின் உத்தரவு பேருந்து உரிமையாளர்களுக்கும் பயணிகளுக்கும் கடும் பாதிப்பை உருவாக்கும். விபத்து ஏற்பட்டால் தங்களது தரப்பிலும் பெரிய பாதிப்புகளை சந்திப்பதை கருத்தில் கொண்டு பல வகையிலும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இது குறித்த உத்தரவை ரத்து செய்து பறிமுதல் செய்த வாகனங்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் அதில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கருணாநிதியின் பிறந்தநாளை ஒட்டி விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு அரசு வீடு ஒதுக்கீடு செய்துவிட்டு பின்னர் அதை ரத்து செய்தது இலக்கியவாதிகளை அவமதிக்கும் செயல் என சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற I P S அதிகாரி திலகவதி தொடர்ந்த வழக்கு விசாரணையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தமிழுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களை கருணாநிதி தனது இறுதிக்காலம் வரை கௌரவப்படுத்தியதாக சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அரசு பிறப்பித்துள்ள அரசாணையில் திருத்தம் செய்வதாக இருந்தால் அதை முன்தேதியிட்டு அமல்படுத்தக்கூடாது எனவும் கவிஞர் மு மேத்தாவிற்கு வீடு ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்ய உள்ள வழக்குடன் இந்த வழக்கையும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறி வழக்கை ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.